கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் பதினாறு ஏழாம் வசனம். எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலங்களிலும் என் உள்ளந்திரியங்கள் என்னை உணர்த்தும். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் சா- தாவீதால் பாடப்பட்ட சங்கீதம் எல்லாம் தெரியும். ஆஹ் அதுல கர்த்தர் அவர் சொல்லும்போது, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். கர்த்தர் ஆலோசனை கொடுக்கிற கர்த்தர். தாவீதோட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா, அவர் எந்த ஒரு காரியம் பண்ண போறாலும் சரி, யுத்தத்துக்கு போறோம்னு நினைச்சு ஆண்டவர் யுத்தத்துக்கு போகலாமா வேண்டாமா, அவரோட மனைவி பிள்ளைகள் எல்லாம் சிறைப்பிடிச்சு கொண்டு போயிடுவாங்க. அப்போ கூட நம்ம மறுபடியும் பே- அவங்கள பின் பின் சென்று அவங்க மறுபடியும் பிடிக்கணுமா வேண்டாமா என்ன செய்யணும், அவர் கர்த்தர் பிடின்னு சொல்லுவார். அப்போ எந்த காரியத்திலுமே பெரிய பிரச்சனையாக இருக்கட்டும் சின்ன காரியமா இருக்கட்டும், அவர் கர்த்தர்ட்ட ஆலோசனை கேட்பார். அப்போ கர்த்தர் ஆலோசனை சொல்லுவார். அதான் கர்த்தர் இருதயத்துக்கு ஏற்றவன்னு தாவீதை கொடுத்து ஒரு சாட்சி சொல்லுவார். அப்படி தாவீது பண்ணனால தான் தாவீது வாழ்க்கையில ஒரு நேர்த்தியான வாழ்க்கை இருந்துச்சு. நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம தேவனுடைய ஆலோசனை கேட்கிறோமா அப்படி கேட்டா, நமக்கு நம்ம மோஸ்ட்லி நம்ம கேட்க மாட்டோம். நம்மளா ஒரு வழியை எடுத்துட்டு ஆண்டவரே இதை ஆசீர்வதித்தாங்கப்பான்னு கேட்போம். அப்படி நம்ம எல்லாரும் கேட்போம். அந்த இதை நம்ம ஒரு நாள் இன்னையிலிருந்து மாற்றுவோம். ஒரு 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 விஷயம் நடக்க போகுது, ஒரு வீடு வாங்க போறோம், ஒரு வேலைக்கு போறோம்னா, முதல்ல ஆண்டவர் இது என்ன உங்களோட சித்தம் என்னப்பான்னு கேட்கணும். இல்ல நீங்க ஒரு வீடு வாங்க போறீங்க, நல்லா பிடிச்சிருக்கு, ரொம்ப சூப்பர், எல்லாம் ஓகே, கர்த்தர் வேண்டாம்ப்பான்னு சொன்னா அதை நிராகரிக்க அளவு உங்க மைண்ட் இருக்கணும், ஆயத்தமா இருக்கணும். நமக்கு மைண்ட்ல வேணும்னு மைண்ட் செட் பண்ணிக்கிட்டு ஆண்டவர் இது வேணுமா வேண்டாமா அப்படின்னு அந்த மாதிரி அஹ், அஹ், இது கர்த்தர் தான் தந்திருப்பாரு சொல்லிட்டு நம்ம நம்மளோட ஆசை நிமித்தம் சில காரியங்களை போய் மாட்டிடுவோம். அது கண்டிப்பா ஆசீர்வாதமா முடிவு ஆசீர்வாதமா இருக்காது. இன்னைக்கு தினத்துல நம்ம இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் மன்னிப்பு கேட்போம். இனி ஒவ்வொரு காரியத்திலுமே கர்த்தர்ட்ட ஆலோசனை கேட்போம். அந்த ஆலோசனை கேட்கறதுல அதை ரெண்டாவது நம்ம ந- அதை அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அதை செய்யணும். அதாவது நம்ம வந்து அது அந்த ஒரு ஆலோசனை சொல்றாரு, அதை என்னால் நிறைவேற்றதுக்கு எனக்கு விருப்பம் கம்மியா இருந்தாலும் அவர் முழு விருப்பத்தோடு செய்யணும். அப்படி அதுக்கு பலன் கேட்போம். கண்டிப்பா அந்த சாட்சியுள்ள வாழ்க்கை இந்த பூமியிலும் தேவன் தருவார். பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த அவங்க பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.